ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் காலைல எழுந்துச்சி வந்தாலே ஃபஸ்ட்டு வானத்தை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. இந்த வானத்தை நம்பவே முடியலையே அப்படின்னு வானத்தையே பார்த்துட்டு இருந்தேன், மழை வருமா வராதான்ட்டு. அப்புறம் வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு, எங்கள் வீட்டு பாட்டி என்னன்னு தெரியல, காலைலேருந்து ரொம்ப சோகமாகவே உட்காந்தாங்க, தலையில் கை வச்சுட்டு. அதான் என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு உட்காந்துருந்தோம். அப்புறம் காலைல டிஃபனுக்கு வந்து இடியாப்பமும் தேங்காய் பால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு இன்றைக்கி செஞ்சுருந்தாங்க. ஸ்ரீகுட்டிக்கு அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்து நானே சாப்பிட்றேன்னா கொடுத்தா சாப்பிட்றாலோ இல்லையோ கீழே நல்லா கொட்டுறா. சரி, நான் போய் கிச்சனை மட்டும் க்ளீன் பண்ணிடலாம். அடுத்தது மதியம் சாப்பாடு என்ன, இன்றைக்கி கார்த்திகை விரதம், இன்றைக்கி கார்த்திகை ஒன்றும். யார் யார் வீட்டில் மாலை போட்டிருக்காங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வீட்டுக்கு பெரியத்த வந்திருந்தாங்க, அவங்க கூட உட்காந்து பேசிகிட்டே கீரையெல்லாம் வெட்டி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டேன். யார் வீட்டில் மாலை போட்டிருக்காங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல்.